வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpet யில் இருக்கக்கூடிய காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணாயர் ஸ்ட்ரீட்டில் Shiv IMPEX அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய WholesaleShop இருக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் தராங்கன்னா Return Gift தராங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சிலை, சாமி சிலை, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தராங்க. இதெல்லாம் வந்து Navaratri Kolu இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வருதுல்ல, அதுக்கெல்லாம் வந்து Return Gift கொடுக்கலாம். ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விசிட்டிங் கார்டு வந்து நான் கடைசியாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாகவே வீடியோ சின்ன வீடியோ தான், உண்மையாகவே கலெக்ஷன் பெஸ்ட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க மக்களே, நம்ம சிவ் இம்பெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இங்க தமிழ் கடவுள் முருகனுடைய வேலு, அதுக்கப்புறம் மயில், அதுக்கப்புறம் ஓமு, சரவண பவ, இது எல்லாமே இருக்குது பாருங்க. ஆஹ் இது எல்லாமே கார் டேஷ்போர்டில் வைக்கலாம், பூஜை ரூம்ல வைக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. செம்ம சூப்பராகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அல்லது யாருக்காச்சும் Return Gift கொடுக்குறதா இருந்தாலும் மொத்தமாக வந்து இங்கே ஹோல்சேல் ப்ரைஸில் சீப்பஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, இதெல்லாம் வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடிய இங்கே பொருட்கள். இங்கே பாருங்க, நட்சத்திர ஆமை கோல்டு சில்வரில் இருக்குது. இதெல்லாம் வந்து பீஸ் வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன விநாயகர் சிலை, சரஸ்வதி சிலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த பசுமாடுலாம் பார்த்தீங்கன்னா பசுமாடு கண்ணுக்குட்டிலாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அங்கே பாருங்க, மயிலில் வச்சு இந்த குங்குமச்சிமிழ், குங்குமச்சிமிழ் டப்பா எல்லாமே கோல்டில் இருக்குது, வாத்துல இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது இவங்கள்ட்ட. சில்வரு கோல்டில் எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. நீங்கள் வந்து ரீ ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நம்ம சிவ் இம்பேக்ட்ஸை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன் வந்து Return Gift, அதுக்கப்புறம் சூட்கேஸ் ஐட்டம். இங்கே பாருங்க, இந்த யானை சிலைலாம் பார்த்தீங்கன்னா ஜோடி எட்நூறுபாங்க. சில்வர்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டுலேயும் இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சின்ன விநாயகர் சிலைலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் பசுமாடு கண்ணுக்குட்டியோட இருக்கிறது டெக்கரேஷன் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆயிரத்தி இரநூறுபாங்க. அதுக்கப்புறம் இந்த மயிலில் பாருங்க விளக்கு திரி போட்டது இருக்குது, விநாயகரில் விளக்கு விளக்கு திரி போட்டதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா. இந்த நடராஜர் சிலையெல்லாம் வந்து இரநூத்தி எழுபது ரூபாய், இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க. உண்மையாகவே நீங்கள் யாருக்காச்சும் Return Gift கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. ரிட்டன் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் நம்ம சிவ் இம்பேக்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. இது வந்து Return Gift. அதாவது இது வந்து இப்போ கொலு வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Navaratri யில் நம்ம இந்த மாதிரி மக்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமந்தம், வளகாப்புக்கும் வந்து இந்த மாதிரி குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் வளையல் வைக்கிறது, இது எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை கடையை விசிட் பண்ணிட்டீங்கன்னா கூட சூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. கொஞ்சம் எடுத்துக்காட்டுங்க சார். பாருங்கள், ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இதெல்லாம் எவ்வளோ சார் குங்குமச்சிமில்லாம்?
இது எட்டு ரூபாய் ஸ்டார்டிங்.
பாருங்கள், எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எட்டு ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, இருபது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய் இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட பாருங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம Shiv IMPEX இல் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது. அதுவும் மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது, மல்டிபிள் டிசைன்ஸில் இருக்குது. பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்க பாருங்க, இதெல்லாம் வளையல் பேங்க்.
Steel box,
ஓ, டிஃபன் பாக்ஸா சார்?
steel box
ஓ, ஸ்டீலில் ஸ்டீல்லே பாருங்க gift box.
working
இதில் வந்து நம்ம வளையல் போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். இது பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் Return Gift கொடுக்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு இதுவும் வளையல்லாம், வளையல், குங்குமச்சிமிழ், இதெல்லாம் மஞ்சள், இதெல்லாம் தாலிக்கயிறுலாம் போட்டு கொடுக்கலாம். இது இது சில்வரில் இருக்குது பாருங்கள். சில்வர், கோல்டு இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம Shiv IMPEX இல் செம்ம வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் உடனே வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க மக்களே. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா Return Gift வந்து பார்த்தீங்கன்னா metal box, tin box, candle box இதெல்லாம் பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க. உண்மையாகவே சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. ரெக்டாங்கிள் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் இருக்குது, எல்லா கலர்ஸும் இருக்குது. டிசைன் பூ போட்ட டிசைனு. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார் வரும்?
இருபது ரூபா.
இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சார் இதெல்லாம் நம்ம வந்து இந்த இவ்வளோ கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம யாருக்காச்சும் பையில போட்டு கொடுக்கறதுக்கு அதெல்லாம் எவ்வளோ சார்? எப்படி சார் பையெல்லாம் இருக்குதுல்ல? ஆ ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் பையெல்லாம்?
போய் ரெண்டு ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா.
ஓ பாருங்க, ரெண்டு பாருங்க செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அழகாகவும் இருக்குது. ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் யாருக்காச்சும் இப்போ Navaratri வருது, கொலு வருது, யாருக்காச்சும் Return Gift தர மாதிரி இருந்தால் அல்லது வளைகாப்புக்கு, சீமந்தத்துக்கு இந்த மாதிரி கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம Shiv IMPEX ஐ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. டிசைன்ஸ் இருக்குது, மல்டிபுள் கலர்ஸ் இருக்குது. பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாமே. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எவ்வளோ குவான்டிட்டினாலும் இங்கே கொடுக்க முடியும் உங்களால். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது நம்ம Shiv IMPEX இல். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி பிளேட்ஸு, கோல்டு பிளேட்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எட்டு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா. இங்கே பாருங்கள் எல்லாமே பயங்கர டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் Return Gift கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி கோல்டுலேயும் கொடுக்கலாம். ஏன்னா எட்டு ரூபாயிலேருந்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டு கூட மாதிரி இருக்குது, பூஜை கூட மாதிரி இருக்குது. நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நூறுரூபா, நூற்றம்பது ரூபாய், இரநூறுபா, முந்நூறுரூபா இப்படி ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பயங்கரமாக ரிச் லுக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம Shiv IMPEX இல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி அதிக குவான்டிட்டியும் இருக்குது. ரெக்டாஞ்சல், அதுக்கப்புறம் வந்து ட்ரையாஞ்சல், இப்படி மல்டிபுள் சைஸ்லேயும் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வரிசை தட்டெல்லாம் பாருங்கள் அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக் லுக்கில் இருக்குது. உங்களுக்கு வந்து இது போல் Return Gift நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வாங்கணும்னா நம்ம சிவ் இம்பெக்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்குதுங்க, ரிச் லுக்கில் இருக்குது, சூப்பராக இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷனும். சூப்பர் மக்களே.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாமி வைக்கிற மணக்கட்டைங்க. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய்,
நாற்பது ரூபாய் இப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, குங்குமச்சிமிழ் இருக்குது, ஊதுவத்தி ஸ்டாண்டு இருக்குது. இங்கே பாருங்க, அதுவும் குங்குமச்சிமிழ்லாம் டிசைன் டிசைனாக இருக்குது. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. மயிலில் டிசைன்ஸில் தட்டு, சின்ன தட்டு. ஓகே ஓகே, இதெல்லாமே வந்து குங்குமச்சிமிழுங்க. நாம் எந்தெந்த கலெக்ஷன் வேணுமோ நமக்கு அதை நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மீனாக்கரி ஒர்க்கு போட்ட சீர்வரிசை தட்டு மாரி. அதுக்கப்புறம் இது ஆரத்தி எடுக்கிற தட்டு, இதெல்லாம் மீனாக்கரியில் இருக்குது. செம்ம சூப்பர் டிசைன் ஒர்க்குங்க. பாருங்கள், நம்ம சிவ் இம்பெக்ஸில் மயிலில் போட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து இருபது ரூபாய் இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குதுங்க. உண்மையாகவே நீங்கள் ஹோல்சேலில் எடுத்து நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் மக்களுக்கு கொடுக்கலாம். Return Gift மொத்தமாக ஐம்பது, நூறு, இரநூறு இந்த மாதிரி கூட கலெக்ஷன் வந்து இங்கே வாங்கிக்கலாம். உண்மையாகவே நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு thank you. என்ன மக்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன், பெஸ்ட்டான கலெக்ஷன் Return Gift இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்துக்குங்க அட்ரஸை. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட இருக்குதுங்க. அவ நானே பார்த்து பிரமிச்சுட்டு போயிட்டேன். ரிட்டன் கிஃப்ட்டில் அந்த குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you.